நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். சமீபத்தில் AnnaUniversityயில் படித்த ஒரு மாணவி பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட நிகழ்வு இன்று tamilnadu முழுவதும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் அதற்கு பரிகாரம் வேண்டி திரு annamalai அவர்கள் தனக்குத்தானே தன் வீட்டின் முன்பாக நின்று சாட்டையால் 6 அடிகள் அடிப்பேன் என்று சொன்னார். ஆனால் 6 அடி அடிக்கவில்லை, 8 அடிகள் அடித்தார். அதன் பிறகு அங்கே நின்ற அந்த நிர்வாகிகள் அதை தாங்க மாட்டாமல் சென்று தடுத்தார்கள். இதை கேலி செய்யும் விதமாக இந்த திமுக அமைச்சரவையில் உள்ள ஒரு அமைச்சர் பட்டு நூலால் செய்யப்பட்ட சாட்டை அது என்று கேலியும் கிண்டலுமாக திமுக காரர்கள், இந்த ரவுடி பயல்கள் எல்லோருமே கிண்டல் தான் செய்து கொண்டு இருக்கிறார்கள். வலைத்தளத்திலும் சரி, எல்லா இடங்களிலும் ஒட்டு மொத்தமாக ஊடகம் முழுவதும் அவர்களுடைய ஆட்கள் தான் இருக்கிறார்கள் என்பது நன்றாக எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அதற்கு ஒரு ரியாக்ஷனாக நான் இந்த பதிலை கொடுக்கவில்லை என்றால் நான் மனிதனே கிடையாது. அவன் அந்த அமைச்சர் பொதுவாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற உறுப்பினர்கள், அது யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மாண்புமிகு என்கின்ற அடைமொழிக்கு உரித்தானவர்கள். ஏனென்றால் மக்களால் மதிக்கப்படுகிறவர்கள், மக்களால் ஆதரவு கொடுத்து தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள். ஆனால் இது மாதிரி முட்டா பயல்களையும், இது மாதிரி பண்ணி பயல்களையும், இது மாதிரி பொறுக்கி பயல்களையும் நாம் தேர்ந்தெடுத்து விடுகிறோம், தெரிந்தோ தெரியாமலோ. நான் இப்போது அந்த திமுக அமைச்சருக்கு ஒரு சவால் விடுகிறேன். அதே சாட்டையை நான் வாங்கி கொண்டு வருகிறேன். 6 அடி நீ முதலில் என்னை அடி, நான் அந்த அடிகளை தாங்கி கொண்டு அடுத்தது நான் 6 அடி அடிக்கிறேன் உன்னை ஒரு பொது இடத்தில். சவாலுக்கு தயாரா நீ? சவாலுக்கு தயாரா? தயார் என்றால் சொல். நான் இப்பொழுது இங்கே கன்னியாகுமரியிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்போதே இங்கிருந்து கிளம்பி வருகிறேன் சென்னைக்கு. சென்னையில் தலைமைச் செயலர் அலுவலகம், நமது சட்டசபை அலுவலகம் எல்லாம் இருக்கிறதே, அங்கேயே வைத்துக் கொள்ளுவோம். அல்லது மெரினா பீச்சில் வைப்போம். நம்ம திரும்ப ஒரு இரண்டாம் ஜல்லிக்கட்டு போராட்டத்தை அதன் மூலமாக ஆரம்பிப்போம். தயாரா அமைச்சரே? கேலி கிண்டல் செய்வதற்கெல்லாம் ஒரு அளவு உண்டு. உங்கள் ஆட்டம் அடங்கப் போகின்ற நாட்கள் வெகு விரைவில் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.